சிம்ம ராசி அப்படின்னும் பொழுது அது சூரியனுக்குரிய ஒரு ராசி. காட்டுல சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா இழைச்சு போனாலோ இல்ல வயதாகி போனாலோ அதோட கர்ஜனைக்கு எல்லா மிருகங்களும் அடி பண்ணிங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த சூரியனுக்கு ஆப்போசிட்டான ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா அது சனி பகவான் தான், அவரோட பிள்ளை தான். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சியாகிறார். அஷ்டம சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அந்த கஷ்டத்தை டபுள் மடங்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க படுவாங்க. ஸோ உடல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஏன்னா உடல் ரீதியா படுக்க வச்சிருவாரு. ஸோ உடம்ப வந்து நீங்க பேணி காக்கணும். எப்படின்னா டைமுக்கு சாப்பிட்றது, ஸோ வெளியில போயிட்டு வர்றதுல கவனங்கள், உறவுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த உறவா இருந்தாலும் அவங்களுக்குரிய மதிப்பு மரியாதையை கொடுக்கணும். முன்ன இருந்த மாதிரி கிண்டல் பண்றது, அவங்க கிட்ட சகஜமா இருக்கிறது, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் தான், அதே மாதிரிதான். ஸோ அவங்களோட இடத்துல என்னன்னா என்னன்னு வச்சுக்கோங்க.